அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்கள் நீராடும் போது நினைவில் கொள்ள வேண்டியவை என்ன? மறந்தும் இந்த தவறை மட்டும் மகர ராசினியர்கள் செய்து விடாதீர்கள். அந்த வகையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது மகர ராசினியர்களான நீங்கள் நீராடும் போது உடுத்திய உடையால் உடலை துடைக்க கூடாது. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கடலில் நீராடுவது நல்லது என்றாலும் ஞாயிறு செவ்வாய்க்கிழமைகள்ல வரும் பௌர்ணமியில் கடலில் நீராடக்கூடாது என்பர். குளிக்கும் போது நாராயணன் நாமத்தை சொல்ல வேண்டும். உணவு உண்ட பின்பும் நள்ளிரவிலும் குளிப்பதை தவிர்ப்பது நல்லது. கிரகண காலத்தில் இருமுறை நீராட வேண்டும். கிரகணம் பிடிக்கும் போது, கிரகணம் விழுங்கிய பின்பும் நீராடுங்கள். கடலிலும் ஆற்றலிலும் குளிக்கும் போது மூன்று முறை மூழ்கி நீராடுவது நல்லது. மூழ்கி எழும் பொழுது இறைவனின் பெயரை உச்சரிக்க வேண்டும். வீட்டில் குளிக்கும் போது முதலில் தலையில் தண்ணீர் ஊற்றுகையில் தெய்வத்தின் பெயரை உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு நீராடினால் உடலில் மனமும் உடலும் மனமும் தூய்மை பெறும். குறிப்பாக தினமும் வழிபட்டு நீராடிய பிறகு இறை வழிபாடை மேற்கொள்வதும் அவசியம். அதாவது கடவுளை நம்பிய யாரும் கைவிடப்படுவதில்லை அல்லது நல்லது அல்லாத செயல்கள் நடக்கும்போது தைரியத்தை தந்து தடைகளை அகற்றுபவர் கடவுள்தான். எனவே எப்பொழுதும் கடவுளை நினைத்திருங்கள், கருணை புரிவார். மனமுருகி கடவுளை வழிபட்டால் நமக்கு என்னவெல்லாம் இறைவன் தருவார் என்று பார்க்கும்போது முதலில் நம்முடைய மனதில் அமைதி, ஆனந்தம், இனிமை போன்றவர் போன்றவற்றை தருவார். ஈகை புரிவார், உண்மை தெரிவிப்பார், ஊக்கம் கொடுப்பார், எளிமையை அருள்வார், ஏக்கம் தவிர்ப்பார், ஐயம் தீர்ப்பார், ஒளிமயமான வாழ்வு தருவார், ஓங்காரத்தில் நிற்பார், ஔடதம் நல்குவார், அனைத்திலும் வெற்றியை வழங்குவார். இவ்வாறு தினமும் நீங்கள் செய்வதன் மூலமாக சகல சௌபாகியங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு பல நன்மைகள், முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.